Vaniyambadi அருகே பல ஆண்டுகளாக சுவாதீனத்தில் இருந்து வரும் நிலத்தில் அத்துமீறி நுழைந்து முள்வேலி அமைத்த திமுகவினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் விவசாயி ஒருவர் புகார் அளித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த இடையம்பள்ளம் பகுதியைச் சேர்ந்த நாகராஜ் என்பவர் ரஹீம் என்பவரிடம் கடந்த 2003ஆம் ஆண்டு 7.5 ஏக்கர் நிலத்தை கிரயம் பேசி ஒப்பந்தம் போட்டதாக கூறப்படுகிறது. நிலம் பத்திரப்பதிவு செய்யப்படாத நிலையில் நாகராஜ் அதே நிலத்தில் வீடு கட்டி குடும்பத்தினருடன் அங்கேயே வசித்துக் கொண்டு விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் நிலத்தின் மீது நாகராஜன் குடும்பத்தினருக்கு சுவாதீனம் வழங்கி வருவாய்த்துறையினர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு வாணியம்பாடி சென்னம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த மகேந்திரன் என்பவர் அவரது மனைவி சுபாஷினி பெயரில் நிலத்தை பத்திரப்பதிவு செய்ததாகவும் இது குறித்து விவசாயி நாகராஜ் அளித்த புகாரின் பேரில் வாணியம்பாடி கிராமிய காவல்துறையினர் பதிவு செய்த வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதே நிலத்தை வாணியம்பாடி ஆம்பூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி ஜெகன் பிரசாத் என்பவர் தனது பெயரில் பத்திரப்பதிவு செய்துள்ளதாக கூறி தனது ஆதரவாளருடன் சென்று முள்வேலி அமைத்து வருவதாகவும் இதனை தட்டி கேட்டால் குண்டர்களை வைத்து மிரட்டுவதாகவும் கூறி நாகராஜ் தொடர்ந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் தங்களது நிலத்தில் வேலி அமைத்து வரும் நபர்களிடம் இருந்து நிலத்தையும் தங்களையும் பாதுகாக்க வேண்டும் என கூறி விவசாயி நாகராஜ் தனது குடும்பத்தினருடன் சென்று வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
பாருங்க, இவங்க மகேந்திரன் வந்து மகேந்திரன் மேலே போட்ட எஃப்ஐஆர் காப்பி இது. அவன் மேலே போட்ட வரைக்கும் என்ன பண்ணா ஜெகன் பிரசாத் மேலேயும் சாரதி ஆளுங்க மேலேயும் மாற்றிட்டாங்க. சாரதி ஆளு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கேனா போய் பிடுங்குங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டோம் அப்படின்றாங்க. நாங்கள் எங்கே சார் போகிறது? இதுக்கு ஒரு நல்ல முடிவு முதலமைச்சர் சார் தான் சொல்லணும். அவங்க உங்கள் இதில் தான், உங்கள் கட்சியில் தான் இருக்காங்க. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? இத்தனை பிள்ளைங்களை வச்சுன்னு இவங்களெல்லாம் நாங்கள் என்ன சார் பண்ணுறது? இங்கே பாருங்க, எல்லாமே எல்லா இதுவும் இருக்குது. தாசில்தார் கொடுத்தது வந்து சுவாதீன சர்டிஃபிகேட்டு.
நாங்கள் 80 வருஷம் இருக்கிறோங்க சார்.
இவங்க வந்து இப்போ ரிஜிஸ்டர் பண்ண வந்து இப்போ 2023 போலீஸ் சர்டிஃபிகேட் வச்சு இப்போ பத்திரப்பதிவுலாம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. இப்போ அவங்க மேலே எஃப்ஐஆர் கொடுத்த மேலே இப்போ ஜெகன் பிரசாத் மேலே பண்ணிக்கிறாங்க. நாங்கள் என்ன சார் பண்ணுறது? எத்தனை சார், எத்தனை பேர் நாங்கள் தாங்கிறது சொல்லுங்கள் சார். யார் எங்கே போனாலும் நாங்கள் இது எடுக்க முடியல, எங்கே போனாலும் கேஸ் எடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
ஜேசிபி
நான் என்ன சார் பண்ணுறது?
ஜேசிபி கல் நட்டு
சாரதி சார் திமுக நகரமன்ற செயலராக இருக்கார் சார். அவர் சொல்கிறாரு, நீங்கள் எங்கே போனால் போங்க, நாங்கள் எல்லா இடத்துலையும் பேசிட்டோம் அப்படின்றாங்க சார். உங்கள் கட்சி பேர் தான் சார் கெடுக்கிறாங்க.
எங்களுக்கு போறதுக்கு வெளி இல்லையே.
நாங்கள் அதே தான் குடும்பமாக அதிலே தான் இருந்தோங்க.
நாங்க ஏழே குடும்பத்துல இருந்தது.
எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது தொழில். நான் விவசாயம் மட்டும்தான் பண்ணுவேன்.
என் பிள்ளைங்கெல்லாம் விவசாயி தான் அப்பா. எங்களாட்ட சமாளிக்க முடியல. இப்ப 30-60 பேருக்கு மேல வந்து எங்களை அழிக்க வராங்க. நாங்க எங்க போறதுங்க சொல்லுங்க நீங்களே. எங்களுக்கு நீதி இல்லையா, நேரம் இல்லையா?